தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக. இன்றைக்கான தெய்வீக ஆற்றலின் தலைப்பு பிரபஞ்ச திரையரங்கம். தேவன் எங்களை காணப்பட பண்ணினார். நாங்கள் உலகத்திற்கும் தூதருக்கும் மனுஷருக்கும் வேடிக்கையானோம். 1 கொரிந்தியர் 4:9. இன்றைக்குள்ள நவீன தியேட்டர்கள் எப்படி உருவாச்சு என்றால், கிரேக்க நாட்டில் ஒரு பெரிய தியேட்டர் அல்லது ஆடிட்டோரியத்தை கட்டினார்கள். அது மத விழாவை நடத்துவதற்காக கட்டினார்கள். அந்த தியேட்டரில் நடந்த முதல் நிகழ்வு என்னவென்றால், 50 பேர் சேர்ந்து ஒரு குழுவாக ஒரு பாடலை தயோனஸ் என்ற ஒரு அந்நிய தெய்வத்திற்கு பாடினார்கள். 534வது பிசியில் முதல் தடவை இந்த பாடலின் வரிகளை எழுதினவர் அட்டிகாவின் தெஸ்பிஸ் என்றவர். இந்த பாடலை பின்பு நாடக எபிசோடாக நடத்தினார்கள். இன்றைக்கும் இவர்களை தெஸ்பிஸின் நடிகர்கள் என்று வரலாறு பேசுது. முற்காலத்தில் கிரேக்க மக்கள் அவர்களுடைய பாராட்டை எப்படி காண்பிப்பாங்க அப்படின்னா, அவர்களுடைய கால்களை தட்டுவார்கள். இந்த கிரேக்க நடிகர்கள் ஒரு பெரிய முகமூடியை அணிந்திருப்பாங்க. ஏன் அப்படி அணிந்திருப்பாங்க அப்படின்னா, அவர்களுடைய பாத்திரத்தின் முக பாவனைகள் எடுத்து காட்டுவதற்காக அப்படி அணிந்திருப்பாங்க. அந்த முகமூடி எப்படி செய்யப்பட்டிருக்கும் அப்படின்னா, அவர்களுடைய சத்தம் அதிகரித்து கேட்க செய்யும். பூமி தான் இந்த பிரபஞ்சத்தின் பெரிய நாடக மேடையாய் இருக்கிறது. மனிதர்களான நாம் நடிப்பின் குழுவாய் இருக்கிறோம். நாம் இந்த உலகத்திற்கு காட்சிப்படுத்தப்பட்டிருக்கோம். இந்த ஒரு காட்சியை வேதாகமத்தில் யோபை குறித்து படிக்கும் போது நாம் புரிந்து கொள்ளலாம். பரலோகத்தில் தேவனுக்கு முன்பாக தேவகுமாரர்கள் கூடி வரும்போது சாத்தானும் அங்கே போயிருந்தான். நீ எங்கிருந்து வர அப்படின்னு கேட்கும்போது, நான் பூமி எங்கும் உலாவி அதில் சுற்றி திரிந்து வரேன் என்று சாத்தான் சொன்னான். இந்த பரலோக உரையாடலை நாம் பார்க்கும்போது நன்மைக்கும் தீமைக்கும் ஆன யுத்தத்தை நாம் புரிந்து கொள்ளலாம். மனிதர்களுடைய இருதயத்திற்காக கிறிஸ்துவுக்கும் சாத்தானுக்கும் இடையிலுள்ள போராட்டத்திற்கு இந்த பூமிதான் மேடையாக இருக்கிறது. பாவத்தினாலே மனிதர்களான நமக்கும் தேவனுக்குமான தொடர்பு முறிந்து போனது. ஆனால் கிறிஸ்து இந்த உலகத்திற்கு வந்து அவருடைய வாழ்க்கையினாலும் சிலுவையின் மரணத்தினாலும் அவருடைய உயிர்த்தெழுதலினாலும் நம்முடைய இருதயத்தை முழுதாக வென்றார். இந்த ஒரு நிகழ்வு நம் பிரபஞ்சத்தின் போராட்டத்திற்கு ஒரு முடிவு கொண்டு வரும். யோபுக்காக நடந்த அந்த போராட்டம் இந்த நாட்களில் நம் அனைவருக்காகவும் ஒவ்வொரு நாளும் நடந்து வருகின்றது. நம்முடைய இருதயத்தை நம் தேவனுக்கு கொடுத்து அவருக்காக வாழ்வோம். இன்றைய மருத்துவ குறிப்புக்காக புளிச்சைக்கீரையை குறித்து பார்க்கலாம். கிட்னி பிரச்சனை இருந்தால் அதை சரி செய்யும். இது முடி கொட்டுவதை கம்மி பண்ணி முடி வளர செய்யும். புண்கள் இருந்தால் அதை இந்த கீரை குணமாக்கும். இந்த கீரை எடுத்துக்கொள்வதனால் நம் உடம்பில் உள்ள நச்சுகளை நீக்கும். இந்த கீரையின் மூலியமாய் தேவன் கொடுத்த நன்மைகளுக்காக தேவனுக்கு நன்றி செலுத்துவோம். தேவன் நம்ம எல்லோருமே ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.